தமிழக வெற்றிக்கழக கட்சியினுடைய தலைவர் vijay அவர்கள் தன்னுடைய முதல் மாநாட்டை தமிழ்நாட்டில் எங்க நடத்த போறாரு, எப்படி நடத்த போறாரு அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்தது. திருச்சி, மதுரை அப்படின்ட்டு நிறைய ஊர் பேரு அடிபடிச்சு கடைசியா இப்ப விக்கிரவாண்டி தான் அவருடைய முதல் மாநாட்டை நடத்த போறாரு அப்படின்ற தகவல்கள்லாம் கிட்டத்தட்ட கசிய ஆரம்பிச்சிருச்சு. பட் ஆனால் அந்த விக்கிரவாண்டி இடம் கிடைச்சது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு பேக் ஸ்டோரியே இருக்கு. அதாவது தமிழக வெற்றிக்கழக கட்சியினுடைய தலைவர் vijay அவர்கள் கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்றதும் தன்னுடைய கட்சி பெயரையும் அறிவிச்சாரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாம் எங்களுடைய இலக்கு அப்படின்றத ஆரம்பத்திலே அவர் அறிவிச்சிட்டாரு. ஸோ அதுக்கான பயணத்தெல்லாம் இப்போ அவர் ஈடுபட்டு இருக்காரு. இப்போ அவருடைய நடிப்பில் கோட் திரைப்படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதுக்கு பிறகு கடைசியாக அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படம் ஹச் வினோத் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்ற தகவல்களும் வெளியாகிட்டு இருக்கு. இன்னும் அது அஃபிஷியலாக அறிவிக்கல. ஸோ இந்த நிலையில vijay அவருடைய முதல் மாநாடு எங்கே நடத்த போறாரு அப்படின்ற ஒரு டாக் வந்து எல்லாருக்குமே எது எதிர்பார்த்த ஒன்று தான். ஸோ முதல்ல எல்லாருமே சொன்னது வந்து மதுரையில் திருச்சியில் தான் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. பட் vijay தரப்புல இருந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தான். ஏன்னா ஈரோடு வந்து பெரியார் பிறந்த மண். ஸோ அந்த மண்ணிலிருந்து அவர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிப்பார், மாநாடு ஆரம்பிப்பார் அப்படின்னு அந்த இடம் தான் முதல்ல சூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஈரோடு அப்படிங்கிறது ரொம்பவும் தென் மாவட்டங்கள்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்பவும் சிரமமாக இருக்கும் அது. அதனால மத்தியில் தமிழகத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் சூஸ் பண்ணுவோம், மதுரை இல்லது திருச்சி, இந்த ரெண்டு ஊர்களை ஏதாவது இடத்த நம்ம சூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஸோ இதுக்கான வேலையில் ஈடுபட்டு இருந்தாங்க. இந்த முழு பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். ஸோ அவர் தான் இதெல்லாம் முன்னெடுத்து எங்கே பண்ணலாம் அப்படிங்கிறத தீவிரமாக ஆலோசிக்கிறாரு. ஸோ அவரும் திருச்சி தான் சூஸ் பண்ணுறாரு. திருச்சியில் பொன்மலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே கிரவுண்ட் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் அங்கே வந்து அமர முடியும். இன்னொன்று, இந்த மாநாடு வந்து செப்டம்பர் மாதம் தான் நடக்கணும் அப்படிங்கிறதுல vijay அவர்கள் ரொம்பவும் கரெக்டாக இருக்காராம். ஸோ அந்த மாதத்தில் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுல. இன்னொரு இதில் டிராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் வந்து மழை பொழியக்கூடிய காலம், எப்போ வேணால் மழை வரும், எப்போ வேணால் என்ன வேணால் ஆகலாம் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கும்போது மாநாடு அப்போ நடத்தினோம்னா சேரும் சகதியாக இருக்கும், கரெக்டாக நம்ம பிளான் பண்ண மாதிரி நடக்க நடத்த முடியாது அப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் புஷி ஆனந்தும் சொல்லி பார்த்துருக்காரு. பட் vijay அவர்கள் கேட்கல, எனக்கு செப்டம்பர்லாம் மாநாடு வச்சாகணும் அப்படிங்கிறத அவரும் குறிக்கோளாக இருந்திருக்காரு. ஸோ திருச்சி பொன்மலையை வந்து முதல்ல புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சூஸ் பண்ணுறாரு. ஆனால் அந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டாந்தரை தான், அங்கே மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்காத மாதிரியான ஒரு சூழல் இருக்கும் தான் அது சூஸ் பண்ணுறாரு. பட் அதுலேயும் ஒரு சிக்கல் ஏற்படுது. vijay அவர்களுடைய முதல் மாநாடு அப்படிங்கிறதுனால ரசிகர்கள் தொண்டர்கள் அதிக அளவு வருவாங்க. ஆனால் அந்த கிரவுண்டில் வந்து ஒரு லட்சம் பேர் தான் கம்ஃபர்டபுளாக உட்கார முடியும். அதனால பின்னாடி இருக்கக்கூடிய ரயில்வே கிரவுண்டையும் கேட்டு பார்த்துருக்காங்க, ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்கக்கூடிய கிரவுண்டை வந்து. பட் ரயில்வே நிர்வாகம் வந்து அதை மறுத்துட்டாங்க. ஸோ இதனால் அந்த இடத்த அவங்களால சூஸ் பண்ண முடியல. ஸோ இந்த நிலையில் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு தீவிரமாக ஆலோசிக்கிறாங்க. திரும்பவும் vijay அவர்கள்ட்ட பேசுகிறாங்க, பேசாமல் நம்ம ஜனவரியில் வச்சுக்கலாம் மாநாடு, கட்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், நமக்கு நிறைய கூட்டம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாள் பொறுமையாக நம்ம பிளான் பண்ணி பண்ணலாம், ஜனவரியில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பட் vijay அவர்கள் இதை ஒரு முடிவாக இருக்காரு, செப்டம்பரில் நம்ம நடத்தியே ஆகணும் அப்படிங்கிறதுனால. இன்னொரு பக்கம் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த மாநாடை vijay அவர்கள் நடத்தலாம். ஏன்னா அன்னைக்கு வந்து முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரத நாள், அன்னைக்கு அவங்க ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இவங்களுடைய ஆஸ்தான ஒரு ஜோதிடர்ஸ் மூலமாக சொல்லாதாகவும் சொல்லப்படுது. கடைசியாக இப்போ விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விக்கிரவாண்டியில் அமைச்சர் பொன்முடிக்கு சொந்தமான சூர்யா காலேஜ் அப்படின்ற இடத்துக்கு பக்கத்தில் தான் இப்போ அவங்க மாநாட்டுக்கான இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடம் வந்து கொஞ்சம் ஓகே, மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது, பெரிய அளவில் சேதாரம் இருக்காது. அவங்களுக்கு சவுத்துலேருந்து வர்றவங்களும் ஈஸியாக வந்துட்டு போயிடலாம், நார்த்துலேருந்து வர்றவங்களும் வந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுனால இப்போ அந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த மாநாடை நடத்தலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய தீர்மானம். குறிப்பாக இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு பதினெட்டு தீர்மானங்களை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அவங்க அங்கே பண்ண போகிறாங்களாம். குறிப்பாக அதை வந்து தமிழருடைய உரிமை, தமிழர்களுக்கான சில விஷயங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மத்திய அரசுக்கு எதிராகவும் சில தீர்மானங்கள் அதில் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த விஷயங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு பண்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஷி ஆனந்த் அவர்கள் தான். அவர் தான் இது எல்லாத்தையுமே எடுத்து முன்னின்று இப்போ நடத்திட்டு இருக்காராம். ஸோ சூழல் இப்படி இருக்க நிறைய பேர் வந்து வேணான்னு சொல்கிறாங்க, செப்டம்பர் மாதம் வேணாம். ஏன்னா ஒரு பக்கம் மழை அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் அது வந்து தேய்பிரையாக இருக்குது. யாராவது தேய்பிரையில் போய் இந்த மாதிரி கட்சி மாநாடு அறிவிப்பாங்களா, அதுவும் முதல் மாநாடு அப்படின்ட்டு கட்சிக்குள்ளேயே சில அரசல் புரசலாக சில வாக்குவாதங்களும் அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இவங்க வந்து ஒரு ஒரு தொகுதியிலையும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு பகுதிகளாக தமிழ்நாட்டில் இருக்கிறத பிரித்து ஒவ்வொரு இடத்துல இருந்தும் ஐயாயிரம் பேர் வரணும் அப்படின்ற ஒரு ஒரு க கட்டாயத்தோட அவங்க இருக்காங்க. அவ்வளோ பேர் நாம கூட்டிகிட்டு வரணும், அந்த ஒரு க்ரௌடை நம்ம காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவுமே எல்லாருமே, அதாவது இந்த நற்பணி மன்றம், கட்சியில் இருக்கவங்க, ரசிகர்கள் அப்படின்ட்டு எல்லாரையுமே நம்ம ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதுனால அதுக்கும் ரொம்பவும் தீவிரமாக இப்போ அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ செப்டம்பர் மாதம் vijay அவர்களுடைய மாநாடு நடக்க போகுது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியா அல்லது தேதி மாறுதா அப்படிங்கிறத அவங்களுடைய விரிவான அறிக்கை கொடுப்பாங்க. அப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வரப்போகிற செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது கோட் படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு vijay அவர்களுடைய மாநாடு விக்கிரவாண்டியில் ரொம்பவும் தடபுடலாக நடக்க போகுது. மிகவும் எதிர்பார்க்கிற ஒரு ஈவெண்ட்டாக அந்த ஒரு நிகழ்வு இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் vijay அவர்களுடைய அந்த பதினெட்டு தீர்மானங்கள் என்ன, அந்த ஒரு நிகழ்வை அவங்க எப்படி நடத்துகிறாங்க, அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.